அடடே, பார்க்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கே, என்ன இதுன்னு தானே யோசிக்கிறீங்க. பார்க்க அப்படியே வேற்று கிரகத்துல வசிக்கிற மிருகங்க நம்ம உலகத்துல இறங்கி நடந்து வந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குல்ல. இது ஒண்ணும் வேற்று கிரக மிருகங்க இல்லைங்க, இது நம்ம உலகத்துல சைனாவால உருவாக்கப்பட்ட ஒரு நாய் ரோபோட். இதை பார்த்த உடனே எல்லாரும் ஆச்சரியத்தோட அப்படியே பிரமிச்சு பார்க்கறாங்க, ஏதோ வேற்றுக்கிரகவாசி நம்ம உலகத்துல இறங்கி நடந்து வருதுன்னு சொல்லி. ஆனா உண்மையில அது வேற்றுக்கிரகவாசி இல்லைங்க, இது சைனா கண்டுபிடிச்ச நாய் ரோபோட். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயமாவும் பதட்டமாவும் இருக்குல்ல. ஏன்னா சைனா இவ்வளவு தூரத்துக்கு முன்னேறி இருக்குங்க. சைனா பல புது புது கண்டுபிடிப்புகளால உலகத்தையே ஆச்சரியத்துல ஆழ்த்துறது ஒண்ணு, அதுல ஒரு மாதிரியான கண்டுபிடிப்பு தான் இது. இந்த நாய் ரோபோட்களை சைனால டெஸ்ட் பண்ணி பாக்குறப்போ வெளியான காணொளி தான் இது. இது சோசியல் மீடியால இப்ப எல்லாராலும் அதிகமா பகிரப்பட்டுக்கிட்டு வருது.